வெற்றிவேல் முருகனுக்கான ஒரு எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயம்புரி திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்து வருஷப்படி பாடல் அறுநூத்தி இருபத்தி ஏழு பிறர் புகழ் இன் சொல் என துவங்கும் குன்றக்குடி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடிலும் குன்றக்குடி அமர் சண்முகநாத பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். தனதன தந்த தனதன தந்த தனதன தந்த தனதான தனதான பிறர் புகழின் சொல் பயிலும் இளந்தை பருவ மதன் கை சிலையாலே பிறவி தரும் சிக்கது பெருகும் பொய் பெருவழி சென்று அக்குணமேவி சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி செயலும் அழிந்து அற்பம் அது ஆன தெரிவையர் தம் கண் கயலை விரும்பி சில சில பங்க படலாமோ படலாமோ. பிறர் புகழின் சொல் பயிலும் இளந்தை பருவ மதன் கை சிலையாலே பிறவி தரும் சிக்கது பெருகும் பொய் பெருவழி சென்று அக்குணமேவி சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி செயலும் அழிந்து அற்பம் அது ஆன தெரிவையர் தம் கண் கயலை விரும்பி சில சில பங்க படலாமோ. சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி செயலும் அழிந்து அற்பம் அது ஆன அற்பம் அது ஆன தெரிவையர் தம் கண் கயலை விரும்பி சில சில பங்கப்படலாமோ பங்கப்படலாமோ. கெருவித வஞ்ச கபடமொடு எண் திக்கிலும் எதிர் சண்டை கெழுசூரன் கிளை உடன் மங்க தலைமுடி சிந்த கிளிபட துன்றிப் பொருதோனே. கெருவித வஞ்ச கபடமொடு எண் திக்கிலும் எதிர் சண்டை கெழுசூரன் கிளை உடன் மங்க தலைமுடி சிந்த கிளிபட துன்றிப் பொருதோனே. குருமுனி இன்ப பொருள் பெற அன்று உர்பண மனுவும் சொல் குருநாதா குலகிரி துங்க கிரி உயர் குன்ற குடிவளர் கந்த பெருமாளே. குருமுனி இன்ப பொருள் பெற அன்று உர்பண மனுவும் சொல் குருநாதா குலகிரி துங்க கிரி உயர் குன்ற குடிவளர் கந்த பெருமாளே. கெருவித வஞ்ச கபடமொடு எண் திக்கிலும் எதிர் சண்டை கெழுசூரன் கிளை உடன் மங்க தலைமுடி சிந்த கிளிபட துன்றி பொருதோனே. குருமுனி இன்ப பொருள் பெற அன்று உர்பண மனுவும் சொல் குருநாதா குலகிரி துங்க கிரி உயர் குன்ற குடிவளர் கந்த பெருமாளே. குருமுனி இன்ப பொருள் பெற அன்று உர்பண மனுவும் சொல் குருநாதா குலகிரி துங்க கிரி உயர் குன்ற குடிவளர் கந்த பெருமாளே. சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி செயலும் அழிந்து அற்பம் அது ஆன தெரிவய தம் கண் கயலை விரும்பி சில சில பங்கப்படலாமோ. குன்ற குடிவளர் கந்த பெருமாளே சில சில பங்கப்படலாமோ. குன்றக்குடி வளர் கந்த பெருமாளே குருநாதா சில சில பங்கப்படலாமோ. குன்றக்குடி வளர் கந்த பெருமாளே சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி செயலும் அழிந்து அற்பம் அது ஆன தெரிவேர் தம் கண் கயலை விரும்பி சில சில பங்கப்படலாமோ முருகா. கெருவித வஞ்ச கபடமுடு என் திக்கிலும் எதிர் சண்டைக்கு எழு சூரன். கெருவித வஞ்ச கபடமுடு என் திக்கிலும் எதிர் சண்டைக்கு எழு சூரன் கிடைவுடன் மங்க தலைமுடி சிந்த கிழிபட துன்றிப் பொருதோனே. குருமுனி இன்ப பொருள் பெற அன்று உற்பன மனுவும் சொல் குருநாதா. குலகிரி துங்க கிரி உயர் குன்றக்குடி வளர் கந்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி தாயின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.